ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மதிய வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், என்னோடய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய பங்குனி உத்தர நல்வாழ்த்துக்கள். பார்த்திங்கன்னா காலையிலே பையனுக்கு மேகி செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மதியமாக சாப்பாடு ரெடி பண்ணேன். என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னா, சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் உளுந்த வடை, அப்புறம் பால் பாயாசம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல். இவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய உணவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பங்குனி உத்தரத்துக்கு என்ன ஸ்பெஷலுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.